வணக்கம். இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். மகா சிவராத்திரி விரதம் அப்படிங்கிறது சிவபெருமானை வழிபடுவதற்கு ஒரு மகத்தான முக்கியத்துவம் கொண்டுள்ள நாள் அப்படிங்கிறது உண்மை. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு கண்டிப்பாக கண் விழிக்க வேண்டிய நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், நான்கு கால பூஜையில் எந்த கால பூஜையை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விரதம் அப்படின்னு பார்த்தோன்னா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வருது. புதன்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது அந்த நாளில் சதுர்த்தசி திதி என்னைக்கு ஆரம்பிக்குது, என்னைக்கு முடியுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்னை அன்னைக்கு காலை பதினொன்று எட்டு மணிக்கு சதுர்த்தசி திதி துவங்கி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் எட்டு ஐம்பத்தி நாலு மணி வரைக்கும் முடிவடையுது. இந்த சதுர்த்தசி திதி இருக்கும் நேரம் தான் இப்போ நம்ம பார்த்தோம். அடுத்ததாக மகா சிவராத்திரி அன்னைக்கு நான்கு கால பூஜை நடைபெறும். அந்த நான்கு கால பூஜையிலும் கண் விழித்து வழிபாடு செய்பவர்கள், அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொள்பவர்கள் தாராளமாக கலந்து கொள்ளலாம். ஆனால் சில பேருக்கு உடல் நிலை சரியில்லாமல் சில பல காரணங்களால் நான்கு கால பூஜைகளிலும் அவங்களால கலந்துக்க முடியாத சூழ்நிலையில் இருப்பவங்க கட்டாயமாக கலந்து கொள்ள வேண்டிய பூஜைக்கான நேரம் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு முக்கியமாக அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நான்கு கால பூஜையிலும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அதே போல் சிவபெருமானுக்கு வழங்கப்படும் பல்வேறு பிரசாதங்கள் வெவ்வேறு அர்த்தங்களையும் முக்கியத்துவையும் கொண்டுள்ளது அப்படிங்கிறது அதுக்குள்ள கூடுதல் சிறப்பு. சிவலிங்கத்திற்கு வழங்கப்படும் பால் அமைதியான வாழ்க்கைக்கு ஆசிர்வாதங்களை தரும் அப்படிங்கிறது நம்பப்படுது. அதே போல் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யப்படும் தேன் அப்படிங்கிறது வாழ்க்கையில் உறவுகளிலும் செழிப்பையும் இனிமையையும் ஈர்க்கும் அப்படின்னு நம்பப்படுது. இப்படி பல்வேறு வகையான பொருட்களுக்கு பல்வேறு விதமான அற்புதங்கள் நிரம்பி இருக்கு இந்த மகா சிவராத்திரி அபிஷேகத்துக்கு. அந்த வகையில் நான்கு கால பூஜைகள் எந்தெந்த நேரத்தில் நடைபெறும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, அதிலும் குறிப்பாக நம்ம கட்டாயமாக கலந்துக்க வேண்டிய எந்த கால பூஜை அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். நான்கு கால பூஜையிலும் கலந்து கொள்ள முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் குறிப்பாக இந்த மூன்றாம் கால பூஜையில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுக்க விடிய விடிய சிவபெருமானுக்கு பூஜைகள் நடைபெறும். மகா சிவராத்திரி அன்னைக்கு மட்டும் சிவ ஆலயங்களில் நள்ளிரவும் திறந்திருக்கும். எல்லா கோவிலுமே நள்ளிரவும் திறந்திருக்கும். பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள் ரொம்பவே விமர்சையாக நடைபெறும். மொத்தமாக பார்த்தோன்னா நான்கு கால பூஜைகள் நடைபெறும். அதில் முதலாவது கால பூஜை அப்படிங்கிறது இரவு ஏழரை மணிக்கும், ரெண்டாம் கால பூஜை அப்படிங்கிறது இரவு பதினொன்று மணிக்கும் நடைபெறும். சுமார் ஒன்றரை மணி நேரம் இந்த பூஜையானது நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதில் முக்கியமாக மிக மிக கட்டாயமாக எல்லாருமே கலந்துக்க வேண்டிய பூஜைக்கான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மூன்றாம் கால பூஜை நேரம்தான். அதாவது இரவு பன்னிரெண்டு முப்பது மணிக்கு துவங்கி மூன்று முப்பது மணி வரைக்கும் இந்த மூன்றாம் கால பூஜை நடைபெறும். இந்த நான்கு கால பூஜைகளிலும் கலந்துக்க முடியாதவங்க இந்த மூன்றாம் கால பூஜையில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த மூன்றாம் கால பூஜை நேரம் அப்போ சிவபெருமானுக்கு தேன் கொண்டு அபிஷேகம் நடைபெறும். அபிஷேகத்துக்கு பிறகு வெண் பட்டாடை சிவபெருமானுக்கு அணிவித்து அலங்காரம் செய்வாங்க. அதே போல் கோதுமை அட்சதையிட்டு மாணிக்கத்திலான ஆபரணங்களை அணிவிப்பார்கள் அப்படிங்கிறது இந்த மூன்றாம் கால பூஜைக்கான சிறப்பான ஒரு விஷயம். அருகம்புல், வில்வ இலை, அத்தி, அது மட்டுமல்ல பிச்சி பூக்களால் அர்ச்சித்து சிவபெருமானை அலங்காரம் செய்வார்கள் அப்படின்னும், அந்த நேரம் கஸ்தூரி, சந்தனம், கற்பூரம் கலந்து தீப தூப ஆராதனைகள் காட்டப்படும் அப்படின்னும், பஞ்சபூக தீபாராதனை காட்டி பூஜிக்கப்படும் அப்படிங்கிறது இந்த மூன்றாம் கால பூஜைக்கான சிறப்பான ஒரு விஷயம். அதே போல் எள் கலந்த சாதம், நெய்யும் மாவும் கலந்த பட்சணங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வார்கள். அதே போல் அந்த நேரத்தில் தான் சிவபுராணம் பாராயணம் செய்வது, லிங்காஷ்டகம் படிப்பது, திருவாசகம் படிப்பது, தேவாரம் பாராயணம் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை பாராயணம் செய்து வழிபாடு செய்வது சகல நல்லதுகளையும் நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு கண் விழிக்க முடியாதவர்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும், சிவபெருமானின் ஆசீர்வாதத்தை பெறணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு கண் விழித்திருந்து விரதமிருந்து இறைவனை வணங்கும் பொழுது முழுமையாக அருள் கிடைக்கும், நினைத்த காரியம் நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சிவராத்திரி விரதம் இருந்தோன்னா தெரியாமல் செய்த பாவங்களோடு தெரிந்தே பாவங்கள் செய்திருந்தாலும் அது எல்லாமே நம்மை விட்டு நீங்க போகும் அப்படிங்கிறது உண்மை. யார் வேண்டுமானாலும் இந்த மகா சிவராத்திரி விரதத்தை இருக்கலாம். ஆனால் அப்படி சிவராத்திரி அன்னைக்கு கண் விழிக்க முடியாதவர்கள் கவலையே பட வேண்டாம். அவர்களும் சிவபெருமானின் முழு அருளை பெற முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அது முடியும். எல்லோருக்குமே உடல்நிலை ஒரே மாதிரி இருக்காது. விரதம் இருக்கவும் கண் விழிக்கவும் சில பேருக்கு ஒத்துழைக்காது. இந்த உடல்நிலை சரியில்லாதவர்கள் சிவபெருமான மனதார நினைத்து ஒரு மணி நேரம் தொடர்ந்து ஒரே இடத்தில் அமர்ந்து சிவ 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 அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். எத்தனை முறை மந்திரத்தை உச்சரிப்பது அப்படிங்கிற கணக்கெல்லாம் வைத்துக்கொள்ள வேண்டாம். ஒரு மணி நேரம் இறைவனுக்காக இந்த நாமத்தை நம்ம சொன்னாலே போதும். சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்த முழு பலனை நிச்சயமாக நம்ம அடையணும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை சொல்லணும். அதே போல் சிவராத்திரியில் நான்கு கால பூஜையிலும் சிவபெருமானை தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி செய்ய முடியாதவங்க அந்த மூன்றாவது கால பூஜையாவது கலந்து கொண்டு சிவபெருமானுக்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் சிவபெருமானுக்கு வில்வ இலையை சாற்றுவது மிக மிக அற்புதமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம். நம்ம வேண்டிய வரத்தை இந்த நேரத்தில், அதாவது மூன்றாம் கால பூஜையின் போது நம்ம கேட்டோன்னா அது உடனடியாக நிறைவேறும் அப்படின்னும், சிவபெருமானோட மனம் குளிர்ந்து வரங்களை அளிக்கக்கூடிய மிக சிறப்பு வாய்ந்த நேரம் இந்த மூன்றாம் கால பூஜை நேரம் அப்படிங்கிறதுனாலும், இந்த மூன்றாம் கால பூஜையில தான் பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்டதாக புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மூன்றாம் கால பூஜையை தவறவிடாமல் நாமும் வழிபாடு செய்து நம்ம கேட்டது, விருப்பப்படுவது, ஆசைப்படுவது எல்லாத்தையும் ஆசிர்வாதங்களாக பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.